வணக்கம், என்னோட பேர் நாகரத்னம். நாங்கள் வந்து எங்களோட தோட்டம் வந்து தொண்டாமுத்தூர் ஏரியாவில் தீனம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. நம்ம ஊர் சந்தையில் இன்றைக்கி வாட்ஸ்அப் மூலிமா எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாரு. அதை பார்த்துட்டு ஏன் நம்ம பொருளையும் இங்கே கொண்டு வந்து வச்சு விற்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. இந்த இது வந்து தொடர்ச்சியாக எல்லா சந்தைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பவர் ஹவுஸ்கிட்ட ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த சந்தை நடக்குதுங்க. இங்கே வந்து நம்ம பொருட்களை டிஸ்பிளே பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரையலாக தான் வந்தோம். பட் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இங்கே வந்து அவங்க கொடுக்குற அந்த சில கண்டிஷன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பாராட்ட வேண்டிய இதாக இருக்குது. அதாவது பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, பிளாஸ்டிக் பவுச்சஸ் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லும்போது ரொம்ப இயற்கையோடு ரொம்பவே இணைஞ்சு பண்ணுற மாதிரி ஒரு நோக்கமாக இருக்குது அவங்களுக்கு. அது எனக்கு ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அது வந்து இங்கே வந்து எங்களுக்கு இப்போ இந்த தடவை வந்து வெறும் சப்போட்டா மட்டும்தான் கொண்டு வந்தோம். அவங்க வந்து கம்ப்ளீட்டாக தோட்டத்துக்கு வந்து எல்லா பொருட்களையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் அடுத்த தடவை வந்து சந்தையில் வைக்க விடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்குது. அடுத்த தடவை வரும்போது எங்ககிட்ட இருக்கிற பொருட்கள் ஒரு இர குறைஞ்சது இருபது வகையான பொருட்கள் இருக்குது. அது எல்லாமே இங்கே கொண்டு வந்து நான் சந்தையில் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கேன். இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறவங்களுக்கு என்னோட நன்றியும் என்னோட வணக்கமும். இந்த நிகழ்ச்சி வந்து coimbatore மாவட்டத்தில் நடக்குதுங்க. நம்ம பவர் ஹவுஸ்கிட்ட இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நடக்குது. இது இங்கே மட்டும் இல்லாமல் பல இடங்கள்ல சின்ன சின்ன ஊர்கள் எல்லாமே நடந்தால் நிறைய விவசாயிகள் வந்து கண்டிப்பாக பலனடைவாங்க. என்னோட பேர் நாகரத்னம்ங்க. என்னோட மொ மொபைல் நம்பர் வந்து nine eight nine four six four three eight one த்ரீங்க.